இருந்தா என்ன குடிக்காத.
அப்புறம் எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
அவங்க அவங்க சைஸுக்கு ஏத்த மாதிரி உருட்டுறாங்க பாருங்க.
இப்படி இது எதுக்கு உருட்டுறீங்க?
குலோப் ஜாமுன்.
குலோப் ஜாமுக்கு இப்படியா உருட்டுவீங்க? நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு.
அவங்க அவங்க சைஸுக்கு ஏத்த மாதிரி.
வருண் எங்க நீ காமி, எங்க நீ காமி.
இந்த ஒரு சின்ன பிள்ளை உருட்டுது பாருங்க.
இது இருக்கிறதுல சின்ன பிள்ளை இங்க.
அது எதுக்கு தெரியுமா வடை சட்டி வச்சிருக்குது? சைஸ் உருட்ட தெரியலையா, எண்ணெய் தொட்டு தொட்டுக்கிட்டு.
ஐயோ, இவ்வளவு எண்ணெய் வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கு.
அது எண்ணெய்க்குள்ள முக்கி முக்கி எடுக்குது அதுக்கு.
சூப்பர் சூப்பர். வர்ணிகா.
எப்படி கரெக்டா செஞ்சனா?
சூப்பரா செஞ்சிருக்க. குலோப் ஜாமுன் வந்துருங்கிற இப்படிலாம் உருட்டி.
குலோப் ஜாமுன் என்ன என்ன நிலைமையில வருதுன்னா எனக்கு தெரியாது.
ஃபைனல்ல பார்த்தா தான் தெரியும்.
ஃபைனல்ல பார்த்தா தெரியும்.
ஃபைனல்ல பாருங்க, நல்லா இருக்கும்.
இவங்க பண்றது பார்க்கையில எனக்கு பயமா இருக்கு.
எனக்கு தான் பயமா இருக்கு, நீங்க உருட்டி எங்க என்ன எதுவும் பண்ணிடுவீங்களோன்னு.
நாங்க ஒண்ணும் உங்களுக்கு இதுல வைக்க மாட்டோம்.
வருணுக்கு சிரிப்பு பாருங்க.
ஆனா வருண் அழகா தான் உருட்டுறியா, ரவுண்டா தான்.
வருண் என்னப்பா
என் காமிவே காமிவே, அழகா உருட்டி இருக்கியா பாருங்களேன்.
சூப்பர்.
சின்ன பையனா இருந்தாலும் அழகா உருட்டி இருக்கான்.
குடுமா.
ஏ வருணுக்கு ஒண்ணு கொடு.
தெரிஞ்சதை பண்ணுவோம். நம்ம கூடுமா.
ஏ தம்பி கொண்டு கொடு.
இந்த குரங்கு பிக்கும்ல, அது மாதிரி பிக்கிறாங்க நாலு பேர்.
ஆமா. ஆனா இந்த மாதிரி நாலு நாலு பேர் சேர்ந்து வேலை செஞ்சா வேலை சீக்கிரம் முடியும்.
ஆமா.
லேட் ஆகாது.
போறோம்.
ஆமா.
நாங்களே
எதுக்காண்டி தெரியுமா இந்த பாடுபடுத்துறாங்க? அவங்க குலோப் ஜாமுன் உடனே சாப்பிட்டாங்கம்மா.
திங்கணும் அந்த ஆசை.
நாங்களே செஞ்சு நாங்களே சாப்பிட போறோம். எப்படி?
என்ன என்ன சொன்னாங்க சீதா? உன்னை என்ன பண்ணாங்க செய்ய சொல்லி?
ஏங்க நான் படுத்திருந்தேன். சரி கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருந்தேனா, என்ன பண்றாங்க வந்து காத்துக்குள்ளேயே உட்காந்துட்டு குலோப் ஜாம் குலோப் ஜாம் குலோப் ஜாம்.
சரி. அது இந்த மூணு பேர் இருக்காங்களே, காலையில இருந்து டார்ச்சர் பண்றாங்க குலோப் ஜாமுன்.
மண்டை மேல அந்த கொண்டை இருக்குல்ல,
அந்த மண்டை மேல இருக்க கொண்டை இருக்கே, அந்த புள்ளதே ரொம்ப டார்ச்சர் பண்ணது. அதுக்கப்புறம் வர்ணிகா, அப்புறம் வந்து வருண், மூணு பேரும் சேர்ந்து டார்ச்சர் பண்ணி எழுப்பி விட்டு.
ஏங்க குளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அங்க குளிக்க விடல. இங்க நெய் என்ன நிறைய விடாத பைரவி, நீ உருட்டுற என்ன சொத சொதன்னு இருக்கு. என்னங்க அங்க குளிச்சிட்டீங்களா குளிச்சிட்டீங்கன்னு எட்டி பார்த்துட்டே இருக்காள பைரவி.
சூப்பர், சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
மூணு பேரும் குளிச்சிட்டியா குளிச்சிட்டியா அது.
சரி பார்த்து உருட்டுங்க. இங்க ஒருத்தன் இருக்கான்னு மனசுல வச்சு உருட்டுங்க.
உங்களுக்கு ஒன்றும் எதுவுமே வைக்க மாட்டோம்.
அது எங்க அங்க இல்லையா அந்த
உங்க
ஏன் சொல்லக்கூடாது.
உங்க வயிற்றுக்கு எடுத்து சோறு எடுத்துருவேடா. வீடியோ ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அக்கால
என்ன ஏங்க
சூப்பரா.
ஆ.
3 நாள் லீவ்லயே சமாளிக்க முடியல, 40 நாள் லீவ்ல நான் எப்படி சமாளிக்க முடியும்?
இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, சனிக்கிழமைங்கிறனாலதான் இவங்க எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க.
40 நாள்
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இதை விட டபுளாக இருக்க போகுது.
ஒண்ணு கூடுறது மட்டும் பத்தாது, வீட்டெல்லாம் காட்டுங்க என்ன அலங்கோலம் பண்ணி வச்சிருக்காங்க.
வீடெல்லாம் அலங்கோலமாக இருந்துச்சு, பெட்டு எல்லாம் இங்கே பாருங்க, அட்டையெல்லாம் பிச்சு போட்டு இங்கே பாருங்க, இங்கே கீழே இந்த பக்கம் தண்ணி ஊற்றிருக்கா, அட்டையெல்லாம் பிச்சு போட்டிருக்காங்களா.
அங்கங்க துணி கிடக்கு பாருங்க.
இதை விட அந்த இன்னும் வெளியில் பார்த்தீங்கன்னா இன்னும் கேவலமாக கிடக்கும்.
அந்த அம்மாத்தே ஊத்திச்சு.
எல்லாம் இவைகளோட லீலைகள் தான்.
அப்பா
அது மட்டுமா சத்தம் போட்டுக்கிட்டு கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டு. சனி ஞாயிறு 2 நாளே எப்படி, நீ 40 நாள் லீவுக்கு என்ன பண்ண போகிறமோ தெரியல.
காலையில இல்ல காலையில இப்ப காலையில மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் வாங்கினோம், அதை முடிச்சிட்டாங்க.
ஆ சரி. ஆ
முடிச்சுட்டு பாயாசம் கிண்டி கொடுத்தனா பாயாசம் அப்பளம் சாப்பிட்டாங்க.
சரி. ஆ சரி.
சாப்பிட்டு இப்ப ரெண்டாவது இப்ப குலோப் ஜாமுக்கு போயிட்டாங்களா.
ம்
குலோப் ஜாம் சுட்டுட்டு என்ன பண்ணணுமா, பாதுஷா செஞ்சு தரணுமா.
ம்
பாதுஷா இப்பயே வேணுமா?
அது சரி. ஆ
அதுவும் நாளைக்கெல்லாம் வேணாமா?
சரி.
இந்த இருக்க இந்த ஒரு புள்ள,
ஆ, காலையிலேருந்து வயிற்றுக்குள்ள போயிட்டே இருக்கு,
அம்மா என்ன
சொல்லாதீங்க, எல்லாம் அப்புறம் தின்னி பண்றாருன்னு நினைச்சுக்குவாங்க.
நான் ஸ்டாப்பாக போகுது.
என்ன எடு.
இந்த புள்ள வேண்டாம்டா.
இப்படியே
சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணா அப்புறம் எல்லாம் என்ன தின்னி பண்றாருன்னு நினைச்சுக்குவாங்க.
40 நாளைக்கு பைத்தியம் பிடிச்சிரும் இவங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன எப்படி என்ன பண்ண போறேன்னு தெரியல.
ஏ பைரவி இப்படி உருட்டுனா இதாகாது. இல்ல இல்ல என்ன இந்த வெடிக்கு நீங்க போடுற உரப்ப வெடிக்கத்தையும் போதுவா இருக்கு.
அதுக்கு வேற அம்மா ஆக்ஷன் பண்ணி காமிக்குது.
வேண்டியதான். அப்புறம் நானு என்ன சட்டிக்குள்ள நின்னுகிட்டு
என்ன பண்ண பண்ற?
நீட்டா அப்படியே காமிக்குது.
அவங்க பண்றது என்ன, என்னைக்குல விட்டு விட்டு எடுத்து வைக்கிறாங்க. இந்த பைரவி இருக்கே பைரவி, அது அநியாயம் பண்ணுதுங்கிறேன்.
ம்
இப்படி வச்சுட்டு இப்படி இது உங்களுக்கு தெரியுமாப்பா?
இப்ப கொஞ்ச நாளா வீடியோ போட முடியல. என்னன்னு பாத்தீங்கன்னா உடம்பு
ஆமா.
சரியில்லாதனால அப்படியே ஒப்பேத்திட்டே போனோம். இப்ப பரவாயில்ல, பிரச்சனை இல்லை.
ம்
அதனால நீ வீடியோ அடுத்தடுத்து கண்டினியூவா வரும்.
ம்
அடுத்த நாளைக்கு ஒரு டிஷ் பண்ண போறோம். நாளைக்கும் பை பை.
ரம்ஜானுக்கு வருதா, ரம்ஜானுக்கு பிரியாணி செய்யலாம்னு இருக்கோம்.
ம் சரி.
ரம்ஜானுக்கு பிரியாணி
இப்படியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
ரம்ஜான்
திங்கக்கிழமை,
திங்கக்கிழமை வர்ற திங்கக்கிழமை, இன்னைக்கு சனிக்கிழமை,
எல்லாம் குட்டியா இருக்கு.
ஆமா
எங்களுக்கு திங்கட்கிழமை ஸ்கூல்.
திங்கக்கிழமை ரம்ஜான்.
ரம்ஜான் கொண்டாடணும்ல, அதனால திங்கக்கிழமை லீவ் விட்டுருக்காங்களா, அதனால பிரியாணி செய்யலாம்னு நினைச்சிருக்கோம்.
ம் சரி சரி.
எப்படியோ மாவு கழுவி
ம்
இங்க பாருங்க, சட்டி தலையில கவுத்துக்கிட்டு அவ்வளவுதான்.
முடிஞ்சா?
இதா பாருங்க, அதை
அவ்வளோதான் முடிஞ்சு.
ரெண்டு.
போடு.
ஓகே ஓகே.
இதா பாருங்க.
இவர் சைஸுக்கு ஏற்ற மாதிரி உருட்டியிருக்காரு, அவங்க அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி உருட்டுறாங்க.
அம்மா இல்லைன்னா என்னை அடிச்சே விட்டுருங்க.
என்ன சீதா, குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சா?
நீங்க ரெடியா என்னங்க பண்ண? இங்க பாருங்க, கையை வடசட்டிக்குள்ள விட்டு
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஊறவே இல்லை, கொஞ்சம் கெட்டியா இருக்கு. அதுக்கெல்லாம் எடுத்து வாயில போடுறாங்க.
பைரிக்கால பாருங்க கைஸ். இங்க பாருங்க, இங்க பாருங்க கைஸ்.
அங்க பாருங்க, வாய்க்குள்ள
யார் யார் எத்தனை சாப்பிட்டது அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இங்க பாருங்க.
நீ எத்தனை சாப்பிட்டேன்னு சொல்லு.
பயிரை கதை.
சரி, வருண் எத்தனை சாப்பிட்ட?
சாப்பிட்டேன்.
நான் 4 சாப்பிட்டேன்.
4 சாப்பிட்டியா?
நான் 3 சாப்பிட்டேன்.
நானும்
எல்லாமே பொய், எல்லாம் 5க்கு மேலதான் சாப்பிட்டுருப்பாங்க.
வரணும் 10 சாப்பிட்டாங்க பாருங்க.
ஐயோ ஐயோ, நானா 10 சாப்பிடல.
எவ்வளோ சாப்பிட்ட?
நான் ஆடுத்தே சாப்பிட்டேன்.
இங்க பாருங்க, செஞ்சவன் நான் ஒண்ணு கூட உப்பு இருக்கான்னு கூட பாக்கல. இப்படியே உக்காந்தே இருக்கேன் நானு.
நான் ஒண்ணுதான் டேஸ்ட் பார்த்தேன்.
சரி சரி, டேஸ்ட் பாடாப்புல.
அதுக்குள்ள அப்படி சாப்பிடவா?
அப்படியே குடிச்சிரு.
சரி, அது
அப்புறம் வரணும் உட்காந்து ஊன்னு அழுவா.
உங்க அம்மா
அப்புறம் நீ இந்த பாயசுக்குள்ள போய்
நீ போயிரு.
இங்க பாருங்க, ரெடியா உட்கார்ந்துருக்க மாதிரி, ரெடி ஸ்டடி கோன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி உட்கார்ந்துருக்கு. நம்ம எங்கடா நமக்கே பத்தாது ஒரு பிள்ளைகளுக்கு.
கேட்டா என்ன சாப்பிட்டது பாத்துங்க.
இந்த சாப்பிட
அம்மா எனக்கு
ஏய் இருடா, இப்ப திங்காத, வீடியோ எடுப்பாங்கடா லூசாடா. மேல தின்னு உடனே.
எனக்கு ஏதாவது இருக்குமா?
கொஞ்சம் நிறைய போடுமா, ரொம்ப டேஸ்டியா இருக்குமா, கொஞ்சம் நிறைய போடுமா,
இல்லை நீங்களே அனைத்தையும் சாப்பிட்ருவீங்களா? ஏன் சீதா, எனக்கு கொஞ்சமாவது இருக்குமா?
ஏங்க அது சத்தியமா எனக்கு தெரியாது.
நிறைய போடுமா, கொஞ்சம் தான் போடுமா.
இந்த வாரம்
அப்பா நீ வரலன்னா
ஏன் என்னப்பா?
எனக்கிட்ட உடஞ்சிட்டு போடுறீங்க.
காரம்.
அடியா நீ
எல்லாத்துக்கும் 5 பீஸ்னா 5 பீஸ் தாக்கா.
உனக்கு ஒரு பீஸ் அதே இல்ல இல்ல இது பண்ணிருந்தீங்களா நான் அதனால
எனக்கு ஒண்ணு கூட போயிருச்சு, கீழே போடுங்க.
எனக்கு ஒரு பீஸ் கொடுக்கும்.
ஏ எல்லாத்துக்கும் கரெக்டாக சரிசமமாக கொடு.
5 பீஸ் தான் எல்லாத்துக்கும்.
அப்பா உனக்கு கிடையாது. எனக்கு ஒரு
எனக்கு கிடைக்காதா?
வேணும் நிறையா.
அப்ப நீ வரலனாலும் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காத.
ஏய் அக்கா இங்க
சரி சரி சரி.
கரும எல்லாம் அலையிறேன்.
எல்லாத்துக்கும் 5 பீஸ் தானக்கா. எனக்கு ஒரு பீஸ் போடுமா.
என்ன இவங்க அடிச்சு
எனக்கு ஒரு பீஸ் போடுமா. எனக்கு ஒரு பீஸ்மா.
சோ அப்பா அங்க பாருங்க.
எனக்கு ஒரு பீஸ்மா. அதான் இவ்வளவு போடுமா.
அக்கா அவ்வளவுதான்க்கா, ஒண்ணுதாக்கா, ஒண்ணு.
போதும்படி அப்புறம் சாப்பிட்டு வாங்கிக்கங்கடி.
அப்பா ஒரு உருண்டை போடுமா.
ஏதாவது உருண்டை கேக்குறாங்க.
சரி அந்த பிள்ளை கொஞ்சம் நான் போயிட்டு
வர்ணியா கொடுத்துட்டியா இல்லையா?
கொடுத்தேன்.
சரி ஓகே.
எனக்கு ஒரு உருண்டை வேணுமா? எனக்கு ஒரு உருண்டை போடு. வாங்க.
ம் சரி, சாப்பிட்டு சாப்பிட்டு பேசு.
அடி ஏண்டி எச்சிய ஊறிக்கிட்டே கிடக்குற வர்ணிகா?
நான் வெயிட்.
அத்தை இவங்களோட அடிவிடி சண்டை தூள் பறக்குதுங்க.
கடையில வாங்கின மாதிரி இருக்கு.
அப்புறம் குலோப் ஜாமுன்னா அர்த்தம் என்ன? நம்ம செய்யறது அப்புறம் ஒழுங்கா செய்யறது இல்லையா?